மாடு வருது, மாடு வருது. கமிட்டி சேஃப்டி ஆக்கியா.
கமிட்டி சேஃப்டியா இருந்துங்க. Super super. எங்க பாப்பா? சூப்பர். மாடு வெற்றி பெற்றிருப்பா. மாட்டுக்கார பிரைஸ் வாங்கி எக்ஸ்ட்ரா பிரைஸ் போட்டு. அருமையான மாடு முடிஞ்சா பிடிச்சா. சூப்பரா சூப்பரா சூப்பரா. கண்டனிப்பட்டியே அதுடா. எங்க பாப்பா? முடிஞ்சா பிடிச்சுப்பார். வீரர்களை எச்சரிக்கை, ஓசியிலே ஓட்டையை போட்டு போயிரு. எங்க பாப்பா? மாடா மாடு பிடி வீரரா? முடிஞ்சா பிடிச்சுப்பாரு.
கருப்பு டி ஷர்ட் உனக்கு என்ன வேலை? கருப்பு டி ஷர்ட் வெளியே போயா, வெளியே போயா.
முடிஞ்சா பிடிச்சுப்பாரு.
கருப்பு டி ஷர்ட்
எக்ஸ்ட்ரா பிரைஸ் அந்த மாட்டுக்கு. எக்ஸ்ட்ரா பிரைஸ் மாடு வெற்றி பெற்றப்பா. மாட்டுக்கார பிரைஸ் வாங்கிக்க. மாட்டுக்கார பிரைஸ் வாங்கிக்க. எக்ஸ்ட்ரா பிரைஸ் ஒன்று போட்டோன்னு. ஒரு வயசான அம்மா மாடு அருமையான மாடு பிடிச்சுப்பாரு.
டி ஷர்ட்டை வாங்க, வாங்க. அந்த டி ஷர்ட்டை வாங்கிட்டு வெளியே எடுத்து விடுங்க.
சூப்பரா ஆத்தா நீங்க வா. சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. அந்த ஆத்தா வெளியே கொடுத்தா வாங்கிக்க.
பழனி அந்த ஆத்தா போட்டார் பழனி. சோலா எடுத்துட்டுரு. ஐயய்யா ஆட்டை கழட்டிட்டாங்க.
வர்ற மாட்டுக்கு ஒரு அண்டானே. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு அண்டா நிக்க.
அண்டை வாங்கிக்கிறேன், அண்டை வாங்கிக்கிறேன்.
மாடு ரிட்டர்ன் பா. மாடு ரிட்டர்ன்.
ஏ மாடு ஏறிக்க. ஏ கமிட்டி சேஃப்டியா நின்னுக்கா, கமிட்டி சேஃப்டியா நின்னுக்கா.
அடுத்த மாடு அடுத்த மாடு வரல. வர்ற மாட்டுக்கு ஒரு பெரிய அண்டா. சூப்பர்ப்பா. எக்ஸ்ட்ரா பிரைஸ் பா. மாட்டுக்கு எக்ஸ்ட்ரா பிரைஸ். எக்ஸ்ட்ரா பிரைஸ் பா மாட்டுக்கு. சூப்பரா சூப்பரா சூப்பரா. அருமையான மாடு. முடிஞ்சா பிடிச்சு பாரு. எக்ஸ்ட்ரா பிரைஸ் குத்துவிளக்கு போட்டுன்னு.
அருமையான மாடு.
மாடு வெற்றி பெற்றது.
குத்து விளக்கு, குத்து விளக்கு ஒண்ணா.
மதுரை மாவட்டம் சின்னப்பட்டி அன்பின் அதிபதி. சூப்பர்.
கபடி உள்ள எவ்வளவு பேர் டி ஷர்ட் போடாத வெளியே தூக்குங்க.
அருமையான மாடு தம்பி. முடிஞ்சா பிடிச்சு பாரு. டேய் டீச்சர் போடாத வெளியே போயிரு.
அறுபத்தாறு டி ஷர்ட்டை வெளியே விடுங்க.
சூப்பர் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாட்டுக்கார பிரைஸ் வாங்கிக்கோ. மாடு வெற்றி பெற்ற மாட்டுக்கார பிரைஸ் வாங்கிக்கோ. பதினெட்டாம் குடி கருப்பு டி புதூர் we Sellam brothers மாடுப்பா. மாட்டின் பேர் தர்மா. மாடு சின்னப்பட்டி காதல் பரத்து மாடுப்பா. பிடிச்சு பாரு. சூப்பர் படி நம்பர் நாற்பத்தி ஏழு. அருமையானபடி மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார்.
நாற்பத்தி ஏழு, நாற்பத்தி ஏழு.
அடுத்த மாடு அடுத்த மாடு கொஞ்சம் வரிசை படி. ஒரு ஆள் படி தம்பி. அருமையான படி விட்டுறாத. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். நம்பர் நாற்பத்தி ஏழு.
புடிச்சு பாரு, முடிஞ்சா புடிச்சு பாரு. தலைவா தம்பி தம்பி உன்னை தான் கிளைம் பண்றா, தயவு செய்து பா. மாடு முடிஞ்சா புடிச்சு பாரு. ஒரு அண்டா. ரெண்டு பேத்துக்கு வாழ்த்துக்கள். மாட்டை விட்டுருங்க, மாட்டுக்காரர் பிரைஸ் கொடுத்துருங்க. மதுரை மாவட்டம் சின்னப்பட்டி முத்தாலம்மன் கோயில் மாடுப்பா. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார அண்டா போட்டு விடுனே. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரருக்கு பிரைஸ் கொடுத்துருங்க, அண்டா கொடுத்துருங்க.
மாடு மாடு அண்டா கொடுங்க. அண்டா அண்டா கொடுங்க, அண்டா கொடுங்க.
டேய் ஏன்டா அப்படி? மதுரை மாவட்டம் உரங்காம்பட்டி அழகு சேர்வை மாடு ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றது.
அடுத்து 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 கவுரு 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 கவுரு.
ஏய் தம்பி ரொம்ப பிடிச்சி பிடிக்கா தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். பாப்பு இருபத்தி மூணு. வெளிச்சநத்தம் மீனாட்சிபுரம் ஹரி வீரன் மாடுப்பா.
பாத்து
மாட்டுக்கார பைசா ஒரு அண்டா போட்டு விடுங்க. மாடு வெற்றி பெற்றது.
மாடு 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 பரிசு வாங்கிப்பா. மாடு பரிசு வாங்கிக்க.
ஏய் மாடு ரிட்டனியா, மாடு ரிட்டனியா, கேட சாத்திக்க.
மாடு ரிட்டர்ன் வருவாரு. மாடு ரிட்டர்ன். கேட சாத்து கேட சாத்து. இது எதுக்கு வந்துட்டு எதுக்கு போறதுன்னு தெரியலையப்பா. அது வாட்டில் வருது, அது வாட்டில் போகுது. மாட்டை பிடிச்ச
மாட்டை பிடிச்சா மாட்டை வச்சுக்க. மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி விட்டுருப்பா.
பேச்சியம்மன் கோயில் மாடுப்பா. மாடு வரும். அருமையான படி தம்பி. நம்பர் நாற்பத்தி ஏழு விட்டுறாத.
முத்து
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். நம்பர் நாற்பத்தி ஏழு வாப்பு. வர்ற மாட்டுக்கு ஒரு அண்டா. சூப்பர். ஒரு அண்டானே. அண்டா வாங்கிக்க. மாட்டுக்கார அண்டா வாங்கிக்கங்க. மாட்டுக்கார அண்டா வாங்கிக்கங்கண்ணே.
எல்லாத்தையும்
முரட்டு சாமியால இருக்கு. மாடு வெற்றி பெற்றது. அண்டா வாங்கிக்கிறேன், அண்டா வாங்கிக்கிறேன். கோயில் மாடுப்பா. மாட்டின் பேர் மாயா. முடிஞ்சா பிடிச்சு பாரு ஒரு அண்டா. அருமையான படி தம்பி, விட்டுறா தம்பி. சூப்பர் படி. வா வா வா. ஆண்டிசாமி கோயில் மாடு பிடிச்சு பாரு. அருமையான படி தம்பி, விட்டுறா தம்பி. ஒரு அண்டா விட்டுறா தம்பி. மாடுகார வாங்கிக்க.
மாட்டுக்கார பரிசு.
சிவகங்கை சீமை லாரணேந்தல் காமாட்சி அம்மன் துணையுடன் ஜெயன் சேர்வை மாடுப்பா. வா தம்பி, நம்பர் நாற்பத்தி ஏழு வந்துடும்.
நல்ல பிடிப்பா, நல்ல பிடி.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
நாற்பத்தி ஏழு.
நாற்பத்தி ஏழு அருமையான படி தம்பி, விட்டுறா தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். நம்பர் இருபத்தி மூணு லக்கம்பட்டி ஐயனார் Jallikattu பிறகு மனோகர் பொம்மா.
நூறு துண்டு நூறு
மாடு வெற்றி பெற்றிருப்பா. மாட்டுக்கார பிரைஸ் வாங்கிக்க. பெயர் ராக்கி. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார பிரைஸ் வாங்கிக்க. மாட்டுக்கார ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் பிடி தம்பி. ரெண்டு பேர்த்துக்கு வாழ்த்துக்கள் விட்டுருங்க. மாட்டை விட்டுருங்க. மாட்டுக்கார பிரைஸ் வாங்கிக்க. ரெண்டு பேர்த்துக்கு வாழ்த்துக்கள் விட்டுருங்க தம்பி. மாட்டுக்காரர் வந்து பிரைஸ் வாங்கிக்கிறேன். மாட்டுக்கார பிரைஸ் கொடுத்துடேன். அதே மாட்டுக்காரருக்கு பிரைஸ் கொடுத்துடுவேன். ஏய் மாடு ரிட்டர்னியா, மாடு ரிட்டர்னியா. ஏய் மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்னு. செவல் கம்மாய் உடையார் மாடுப்பா. செவல் கம்மாய் உடையார் மாடு. சூப்பர் மாடியா. எங்க பாப்பா புடிச்சு பாரு. அருமையான பிடிச்ச விட்டுறா தம்பி. சூப்பர். ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. Super super. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாட்டுக்கார பைசா வாங்கிக்கிறேன். மதுரை மாவட்டம் பொதும்பு கே சுரேஷ் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார பைசா வாங்கிக்க.
அது விட அது
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார அண்டா வாங்கிக்கிறேன். கோவில் காலைப்பா. நாட்டரசன் கோட்டை வீர தமிழச்சி களஞ்சியம் கோவில் காலை. மாடு ரிட்டர்னு தம்பி பார்த்துட்டு இருக்குங்க. சேஃப்டியா இருக்குங்க. அப்படி மாட்டுக்காரன் மாட்டை பிடிச்சிருங்க. ஊசியே ஓட்டை போட்டு போயிடும். நாட்டரசன் கோட்டை வீர தமிழச்சி களஞ்சியம் கோயில் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு பிரைஸ் கொடுத்து சூப்பர். அருமையான படி தம்பி, விட்டுறா தம்பி. அருமையான படி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. நம்பர் அறுபத்தி ஆறு. மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். நம்பர் அறுபத்தி ஆறு. குரூப் சாய வருது மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றது. மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். மதுரை மாவட்டம் மலப்பட்டி அவினாஷ் ஸ்ரீ மாடுப்பா. இந்த டோக்கன் பாஸ் சொல்றேன்.
பாத்து சொல்லுங்க.
அருமையான படி தம்பி, விட்டுறாத. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வாப்பு தர மாட்டுக்கு ஒரு அண்டா. தஞ்சை மாவட்டம் திருச்சிராப்பள்ளி இளையராஜா மாடு. மாடு வெற்றி பெற்றது.
ஒரு குத்து விளக்கு ஒரு அண்டா.
கமிட்டி அந்த கருப்பு கலர் டி ஷர்ட்டை வெளியேற்றி விடுங்க சார். அந்த கருப்பு கலர் டி ஷர்ட்டை வெளியே.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வா தம்பி, நம்பர் நாற்பத்தி ஏழு.
நாற்பத்தேழு. நீங்க கொம்பை பிடிக்க கூடாது.
நாற்பத்தி பாலிடம் மருவூர் கருப்பசாமி கோவில் கள்ளக்கண்ணி மாடு பிடிச்சு பாரு. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார கண்டா போட்டுனே. மாடு சின்னப்பட்டி அளவூர் வேற பாப்பா. அருமையான பிடி தம்பி, விட்டுறா தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். நம்பர் இருபத்தி மூணு. நம்பர் இருபத்தி மூணு மாடுப்பா. டி புதுப்பட்டி முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் பி அழகர்சாமி மாடு. அருமையான மாடு, முடிஞ்சா பிடிச்சு பாரு. சூப்பர் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. பிரைஸ் போட்டு விடுனே. மாட்டுக்கார பிரைஸ் வாங்கிக்க. கிராமம் திருவெற்றி ஐயனார் கோயில் மாடு. முடிஞ்சா பிடிச்சு பாரு தம்பி. ஒரு ஆள் பிடி விட்டு. பனங்காடி ராசியர் சார்பாக வந்த மாடு மதுரை நாராயணபுரம் மாயர ராஜ் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. மாடு பிரைஸ் வாங்கிங்க. மாடு பிரைஸ் போட்டுனே. மதுரை மாவட்டம் பாலமேடு கோணப்பட்டி மகேந்திரன் மாவட்டம் பாலமேடு கோணப்பட்டி மகேந்திரன் மாடு பிடிச்சு பாரு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. பிரைஸ் வாங்கிக்க மாட்டுக்காரர். கருமந்தக்குடி கண்ணப்பம்பலம் மாடு. மாட்டின் பெயர் காளிப்பா. அருமையான படி மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். நம்பர் இருபத்தி மூணு. மாடு வெற்றி பெற்றிருப்பா. போங்க, அப்படியே போயிரு. மாடு போட்டுனே. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். நம்பர் இருபத்தி மூணு வெற்றி பெற்றது. அருமையான மாடு விட்டுறா தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வாங்கிக்க தம்பி, அந்த பிரைஸ் வாங்கிக்க. பனங்காடி அசோக் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. மதுரை மாவட்டம் மணப்பட்டி ராஜாமணி கோனார் மாடு ஒரு அண்டா. முடிஞ்சா பிடிச்சு பாரு. அருமையான புடி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். நம்பர் ஐம்பத்தாறு. சூப்பர்ப்பா. அருமையான படி விட்டுறா தம்பி.
மாடு மாடு வெற்றி பெற்றதுப்பா.
எண்பத்தி ரெண்டு எண்பத்தி ரெண்டு
குரூப்ஸ் மாட்டின் பெயர் மருது. ஏய் கொம்ப பிடிக்காம அப்படி. சூப்பர் படி தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். பிரைஸ் வாங்கிக்க தம்பி. தம்பி விட்டு மாட்டுக்காருக்கு பிரைஸ் போட்டுனே.
கால்நடைத்துறை சீக்கிரம் மாடை செக் பண்ணி அனுப்புங்க. மாடு நிறைய பெண்டிங் இருக்கு. நாலு மணிக்கு க்ளோஸ் பண்ணிடுவோம்.
சேகர வருது ரவுடி சிட்டு காலப்பா. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார பிரைஸ் வாங்கிக்க. கோனார் மகன் குட்டுப்புலி தினேஷ் தம்பி
எழுபத்தி மூணு வெளியேற்று பெருசு.
மாடு வெற்றி பெற்றது. ஆனா எழுபத்தி மூணு வெளியே போட.
மாட்டுக்கார பரிசு வாங்கலா?
மாடு வெற்றி பெற்றது.
அறுபத்தி மூன்று வெளியே தூக்கி போடு. அறுபத்தி மூணு
நம்பர் நாற்பத்தி ஏழு மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். லட்சுமண நம்பலம் மாடுப்பா. மதுரை மாவட்டம் முத்தங்குடி லட்சுமண நம்பலம் மாடு.
எல்லாத்தையும் வெளியேற்று வெளியேற்று. சிவப்பு கலர் டி ஷர்ட் வெளியில போ.
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரர் வந்து பிரைஸ் வாங்கிக்க.